சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஓவியர் கலை ஆனந்த். மார்ச் 28ஆம் தேதி 2025 வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை ராணிப்பேட்டையில் சந்தை நடக்கும், ரொம்ப ஃபேமஸ்ஸு. ஸோ இன்று விலை நிலவரம் எப்படி இருக்குது, ரம்ஜான் கிட்ட வந்ததுனால இன்னைக்கு வியாபாரம் களை கட்டும்னு எதிர்பார்க்குறேன். போயிட்டு பார்க்கலாம், கூட்டம் அதிகமாக தான் இருக்குது. நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் அதிக பேர் பார்த்துட்டு வரீங்க. அண்ணா வணக்கண்ணா, இது எவ்வளோக்கு வாங்கினீங்க தெரிஞ்சுக்கலாமாண்ணா?
இதுங்களா?
ஆ,
நான் வந்து எடப்பாளையம், வானாபாடி எடப்பாளையம்.
எடப்பாளையத்துலேருந்து வரீங்க. வானம்பாடி எடப்பாளையத்துலேருந்து வரீங்க.
எடப்பாளையம்.
ஓகே, இது எவ்வளோக்கு எடுத்தீங்க இந்த ஆடு?
12,000.
12,000.
மூணு குட்டிலும் 12,000.
இந்த மூணு 12,000.
ஆமாம், எல்லாம் கெடா குட்டிங்கள.
இது கடா குட்டியா பொட்டை குட்டியாண்ணா? மூணுமே கடா குட்டி.
மூணு கெடா குட்டி.
ஓகே ஓகே, எல்லாமே ஒரே சைஸ் இருக்கா?
ஆமாம், இது கொஞ்சம் கொஞ்சம் கூட்டமாக குட்டியாக இருக்குது.
ஓகே, வாங்கியிருக்கிறாங்க. எவ்வளோ சொன்னாங்கண்ணா அவங்க?
அவங்க வந்து 15,000 ரூபா சொன்னாங்க.
15,000 சொன்னாங்க. ஓகே, நீங்கள் வந்து 12,000க்கு வாங்கியிருக்கீங்க.
12,000 வாங்கிக்கிறோம்.
ஓகே, மூணுமே கடா.
மூணு வளர்க்குறதுக்காக தான், வளர்ப்பு குட்டிக்கு தான்.
ஓகே, எதுக்காக வாங்கிட்டு போறீங்க? வளர்க்குறதுக்காக? வளர்ப்பு குட்டி. ஓகே ஓகே, நீங்கள் ஆடு நிறைய சேர்ந்துருக்காண்ணா இன்னைக்கு?
நிறையா இருக்குது.
ஓகே, வியாபாரம் எப்படி இருக்கு? நீங்கள் பரவாயில்லையா?
ஓரளவுக்கு பரவாயில்ல.
ரம்ஜான் கிட்ட வந்ததுனால
ரம்ஜானுக்குன்றதால கொஞ்சம் தூக்கலாக இருக்குது.
அப்படியா?
ஆமாம்.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றிண்ணா. பார்க்கலாம். ஸோ இந்த மூணு ஆடு சேர்த்து 12,000க்கு வாங்கியிருக்கிறாங்க. 12,000க்கு வாங்கினீங்களாக்கா? கெடா. ஸோ நல்ல இளங்கெடா 12,000க்கு வாங்கியிருக்கிறாங்க. எவ்வளோ சொன்னாங்க அவங்க? 14 சொன்னாங்க. 14 சொல்லி 12,000க்கு வாங்கியிருக்கிறாங்க. இளங்கெடா. இது வளர்க்குறதுக்கு வாங்கியிருக்கீங்களாக்கா இல்லை சாமிக்கு? சாமிக்கு வேண்டுதல். எந்த ஊருக்கா நம்மளுது? காட்பாடி. அண்ணா வணக்கண்ணா. என்ன கடை அடா பொட்டாடாண்ணா?
இது மரக்க கடை சரக்கு.
மரக்கா. ஓகே, எவ்வளோக்கு வாங்கினீங்கண்ணா ஆடு? எவ்வளோக்கு வாங்கினீங்க தெரிஞ்சுக்கலாமா?
இது 6750 ரூபா கொடுத்து வாங்கியிருக்கேன்.
6750 ரூபா. இது கடை அடா பொட்டாடாண்ணா?
50. இது மரக்க கடைக்காக.
ஓகே ஓகே ஓகே, மரக்கா.
ஆமாம்,
6750 ரூபாய்க்கு வாங்கினீங்க.
750.
எவ்வளோ சொன்னாங்கண்ணா இன்னைக்கு?
இது 9000 சொன்னாங்க.
9,000 சொன்னாங்க.
9000.
ஓகே, இது எதுக்காக வாங்க? கறிக்காக வாங்கிட்டு போறீங்க?
கறி கடை கேட்க.
ஓகே ஓகே, நன்றிண்ணா.
ஆ ஓகே. நின்று உள்ளே போனீங்களா?
இன்னும் போகல.
ஒரு பெரிய கடை என்ன இருக்கு பாரு பாருங்க.
அப்படியா?
பெரிய நீங்களே திரும்ப ஃபர்ஸ்ட்ல இங்கே இருக்கு பாரு.
ஆ, இப்போ பார்க்குறேண்ணா.
நான் வரேன்.
ஆ, 16,500. ஓ, 16,500 ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறாங்க. சூப்பராக இருக்குது கெடா. அவங்க எவ்வளோ சொன்னாங்க ஐயா?
17,
எவ்வளோ ஐயா சொல்கிறாங்க?
18 சொன்னி 17 சொன்னாங்க. அப்புறம் 16,500.
ஆ, நன்றி நன்றி ஐயா.
இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். நீங்களே அந்த இடத்துக்கு போயிட்டு பார்க்குற மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபீல் கொடுக்கும். நான் ஸ்டார்டிங்கில் ஆரம்பத்திலே ஒரு தரமான ஒரு கெடா இருக்குது. இந்த எவ்வளோ சொல்கிறாங்கன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அந்த கெடா பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது, எவ்வளோ ஹைட்டில் இருக்குன்னு. ஸோ இந்த கெடா பாருங்கள், எவ்வளோ ஹைட்டாக இருக்குது, எவ்வளோ சொல்கிறாங்க விலை மதிப்பு அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஐயா வணக்கம், உங்கள் பேர், எந்த ஊர்?
நம்மளது சோனியர் ஐயா.
எந்த ஊர்?
சோனியரம்.
சோளிங்கர். Okay okay. இந்த கடை எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க. ஸோ இது வாங்கத்து வந்துருக்கீங்களா?
கடை வாங்கிறதுக்கு வந்துக்கிறேன் ஐயா.
வாங்கிட்டீங்களா? இப்போ
24 ஆயிரம்.
24.
24,000க்கு வாங்குனீங்க. ஓகே, 24,000க்கு வாங்கியிருக்கீங்க. எவ்வளோ சொன்னாங்க அவங்க?
அவங்க 30,000 சொன்னாங்க.
30,000 சொல்லி 24க்கு வாங்கியிருக்கீங்க.
24 வாங்கி.
ஐயா.
ஓகே, இது பல்லு வந்து 4 பல்லு.
4.
ஓகே, இது ஆவரேஜாக எத்தனை கிலோ வரும் இது?
இது வருங்க சார்.
எத்தனை கிலோ வரும் தோராயமா?
இது ஒரு 28 கிலோ வரும். 28 27 வரும்.
25 கிலோக்கு மேலே வருமா? Okay okay. இது எதுக்காக வாங்குறீங்க நீங்க?
அவங்க குறிகார் சாமிக்கு
சாமிக்கு வேண்டுதலுக்காக வாங்குறீங்க.
வேண்டுதல்.
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம்மா.
அண்ணா உங்கள் பேர் சொல்லிடுங்கண்ணா.
என் பேர் சந்தர், நான் காஞ்சிபுரம்.
காஞ்சிபுரம். அண்ணா வந்து நம்மளுக்கு நல்ல பழக்கம், அந்த சந்தையில் வந்து தான் பழக்கம். சரி, அந்த ஆடு விற்கிறதுக்கு வந்துருக்கீங்களாண்ணா?
ஆமாம்மா.
சரி, இது மதிப்பு சொல்லுங்கண்ணா, இது எவ்வளோ மதிப்புன்னு?
3 கடை நாங்கள் 56 சொல்கிறோம்.
3 கடை சேர்த்து 56,000.
56.
3 கடை சேர்த்து 56,000 சொல்கிறாங்க. ஸோ கெடா எப்படி இருக்குன்ட்டு மட்டும் பார்க்கலாம். ஸோ இது கெடா வந்து பல்லுண்ணா?
ரெண்டு ரெண்டு பல்லு.
எல்லாமே ரெண்டு ரெண்டு பல்லு தான். ஓகே. ஸோ இந்த 3 கெடா எல்லாமே ரெண்டு ரெண்டு பல்லு தான். Okay okay. So ஃபைனலாக எவ்வளோங்க தருவீங்க?
ஃபைனல் ஒரு 48 வந்தால் பண்ணிடலாம்.
48 வந்தால் முடிக்கலாம். ஸோ ஃபைனலாக ஒரு 48,000 வந்தால் முடிச்சுக்கலாமா? ஸோ ஃபைனலாக 48,000 வந்தால் கொடுத்துட்றாரா? 3 கெடா, 3 கெடா தானேண்ணா?
3 கடை.
3 கெடா தான். சரி, இன்னைக்கு நிலவரம் எப்படிண்ணா இருக்குது சந்தை?
இன்னைக்கு சந்தை கொஞ்சம் வியாபாரம் டல்லு தான்.
ஏன்னா இது பண்டிகை வேறு வருது இல்லை?
பண்டிகை வந்தாலும் இது அந்த இன்னைக்கு இந்த பொருள் விற்கலை.
அப்படியா?
ஆமாம், கொஞ்சம் டல்லு
ரம்ஜான் வந்துருச்சு, ரொம்ப எதிர்பார்ப்பாக்குறாங்க எல்லாரும்.
இருந்தாலும் இன்றைக்கி கொஞ்சம் சந்தை வரத்து கம்மி தான். இவங்க வெளியே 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 வில்லேஜில் வாங்கிட்டு இருக்கிறாங்க சந்தைக்கு.
அப்படியா?
அதனால் நீ சந்தை கொஞ்சம் வியாபாரம் கொஞ்சம் டல்லு.
அப்படியா?
இந்த செம்மறி ஆடு ரம்ஜான் வியாபாரம் கொஞ்சம் டல்லு.
ஓ, செம்மறி ஆடு.
செம்மறி ஆடு மட்டும் டல்லு.
ஓகே, அந்த கடை எப்படி இருக்குன்னு போய் பார்க்கலாம்.
சரிங்கம்மா.
ஓகே, ரொம்ப நன்றிண்ணா.
அண்ணா வணக்கண்ணா. அண்ணா கோழியும் சேர்த்து வியாபாரம் பண்ணுறாரு.
ரெண்டுமே எல்லாமே தான்.
ஓகே ஓகே.
கோழியும் சார் அதுவும் எல்லாமே தான் பார்க்கணும்.
இன்னைக்கு எப்படிண்ணா இருக்கு வியாபாரம் இன்னைக்கு?
இன்னும் லாஸ்ட் டேட்டு டேட் டல்லு கடைசி.
அண்ணா ரம்ஜான் வந்துருச்சு, நல்லா இருக்கும் நாங்கள்.
ரம்ஜானுக்கு ஒன்றே கிடையாது, பக்ரீத்துக்கு தான் வியாபாரம். இது ரம்ஜானுக்கு ஒன்றே கிடையாது.
அப்படியா? ரம்ஜானு களை கட்டும் அப்படின்னாங்க.
இல்லை இல்லை ஒன்றும் இல்லை, கசையானுங்க தான் இருக்கிறானுங்க, அவ்வளோதான். ஒன்றும் வேலைக்கு.
சரி சரி சரிங்கண்ணா. சரி, இந்த கோழி எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா? கோழி
இது 1500 ரூபாய். இது 500.
1500 ரூபா சொல்கிறீங்க. எப்படி தருவீங்கண்ணா?
ஒரு 12 13 வந்தால் விட்டுறலாம், அவ்வளோதான்.
ஓகே ஓகே சரிங்கண்ணா.
கேட்டு கம்முன்னு போயினாரு.
இங்கே வீட்டிலே வளர்த்து எடுத்துகிட்டு வராங்கன்னு நினைக்கிறேன். எவ்வளோ மதிப்பு சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அண்ணா வணக்கண்ணா.
வணக்கண்ணா, சொல்லுங்கண்ணா.
நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்கண்ணா?
வானாப்படியிலேருந்து வரேன்.
வானம்பாடியிலேருந்து வரீங்க. ஓகே, ராணிப்பேட்டை வானம்பாடியிலேருந்து வந்திருக்காங்க. ஸோ இந்த ஆடு எவ்வளோ சொல்கிறாங்க விலைன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இது செம்மறி ஆடு, கெடா, செம்மறி கெடா எடுத்துகிட்டு வந்திருக்கிறாங்க. எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா மதிப்பு?
ஜோடி 50 ரூபாண்ணா.
ஜோடி 50,000.
ஆ,
ஜோடி 50,000 சொல்கிறீங்க. பல்லுண்ணா?
ரெண்டு பல்லு.
2 பல்லு. ஜோடி 50,000, 2 பல்லு ஆடு. ஃபைனலாக எவ்வளோங்க தருவீங்க ஜோடி?
ஃபைனலாக ஒரு 1000 ரூபாய் 500 ரூபாய் கம்மியாக வந்தால் சொல்லலாம்.
ஒரு 1000-500 கம்மி பண்ணலாம். ஸோ ஜோடி 50,000 மதிப்பு சொல்கிறாரு.
ஆமாம், அவ்வளோதான்.
ஸோ நீங்களே பாருங்கள் ஆடோட. இது ஒரு ஆடு எத்தனை கிலோண்ணா வரும் தோராயமா?
30 கிலோ வரும்ண்ணா.
30 கிலோ வரும்.
30 கிலோ.
எவ்வளோ வரையும் கேட்குறாங்க இப்போ உங்ககிட்ட?
22 வரைக்கும் கேட்குறாங்க.
ஓகே ஓகே. நீங்கள் வந்து ஒரு ஆடாக கேட்குறாங்க. ஒரு ஆடு 22.
ஆ, ஒரு ஆடு 22, 25,000த்துக்கு நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம்.
ஓகே.
ஸோ ஜோடி 50,000 சொல்கிறாங்க. ஒரு 1500 கம்மி பண்ணுவாங்களாம் ஃபைனலாக. வீட்டிலேயே வளர்த்துட்டு வந்துருக்குறாங்க. பாருங்கள், தரமாக இருக்குது. செம்மறி ஆடு கெடா. ஸோ நம்ம அண்ணா வந்து பேசிகிட்டு இருக்காரு, கேட்டு தெரிஞ்சுக்கலாம் நீங்கள் விலை நிலவரம் எப்படி இருக்குது நம்ம ராணிப்பேட்டை சந்தையில். நன்றிங்க. ஆ எவ்வளோண்ணா குட்டி? ஆ எவ்வளோ? ஜோடி 7000. ஜோடி 7000 சொல்கிறாங்க கெடா. ரெண்டு ஆடு எடுத்து வந்துருக்கீங்க. இது கடா ஆடா பொட்டாடாங்கய்யா?
கடாங்க.
கெடா. ஸோ செம்மறி கெடா ரெண்டு எடுத்து வந்திருக்கிறாங்க. ஜோடி எவ்வளோ ஐயா சொல்கிறீங்க?
22,000 சொல்லிக்கிறேன்.
22,000 சொல்கிறீங்க. ஜோடி 22,000 சொல்கிறாங்க. இந்த செம்மறி கெடா. பல்லுண்ணா?
பல்லா?
ஆ இன்னும் பல்லு வைக்கல, இன்னும் பல்லு போடலை.
பல்லு பல்ல பல்லு பல்ல
22,000 சொல்கிறாரு ஜோடி. லாஸ்ட்டாக எவ்வளோ எங்கே தருவீங்க?
ஒரு 1000 ரூபா கம்மியாக கொடுப்பேன்.
அண்ணா 1000 ரூபாய் கம்மியாக தருவீங்க.
ஒரு 1000 ரூபா கம்மியாக கொடுப்பேன்.
ஒரு 1000 ரூபாய் குறைக்கிறாரு. 21,000, 21,000 கொடுத்து ஃபைனல் பண்ணலாம். சரி, எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா அது? 5,000. 5,000 சொல்கிறாரு. ஸோ இங்கே தரமான ஒரு கெடா, செம்மறி கெடா எடுத்து வந்திருக்கிறாங்க. நிறைய பேர் ரம்ஜான் இப்போ இருக்கிறதுனால அந்த எதிர்பார்ப்போடு எடுத்துகிட்டு வந்திருக்கிறாங்க, நல்ல விலை போகும் அப்படின்னு. ஆனால் எதிர்பார்ப்பு எப்படி இருக்குன்னு தெரியல. நிறைய பேர் வந்து விலை அதிகமாக எங்களுக்கு போல தான் சொல்கிறாங்க. அதுவும் இந்த விவசாயிங்களுக்கு தான் நஷ்டமாகி போகுது.
ஆமாம், எங்கள் விவசாயி தான் நாங்கள்.
ஆ
நஷ்டமாக கேட்குறாங்க இங்கே எடுத்துன்னு வந்தாக்கா.
அப்படிங்களா? இப்போ ரெண்டு ஆடு எடுத்து வந்தீங்களாக்கா? இந்த ரெண்டு கெடா.
இல்லை, ஒரு 3 விற்றோம், கம்மி தான் கேட்டு வாங்கின்னு போகிறாங்க.
ஆ நீங்கள் எதிர்பார்த்த விலைக்கு போகல.
ஆஹா, போகல.
ரம்ஜான் பண்டிகை நல்லா போகும்னு எதிர்பார்த்துருப்பீங்க.
போகணும்னு எதிர்பார்த்தோம்.
ஆ சரி சரி. இப்போ ரெண்டு தான் பேலன்ஸ் இருக்குது. எந்த ஊருக்கா நம்மளது?
ஏறந்தாங்க.
Eranthangal. Okay okay okay. Eranthangal தான் எடுத்து வந்துருக்காங்க. ஸோ 50,000 சொல்லி 40,000க்கு கேட்குறாங்க ஜோடி. ஸோ ரெண்டு கெடா எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க. ஸோ
ரெண்டு கடாயை தந்துக்கிறோம்.
இந்த ரெண்டு கெடா வந்து விலை எவ்வளோ சொல்கிறீங்க மதிப்பு?
50,000 சொன்னோம்.
50,000 சொல்கிறீங்க. ஸோ ஜோடி 50,000 சொல்கிறீங்க.
ஓகே, லாஸ்ட்டாக எவ்வளோக்கு தருவீங்க?
கேட்கறதுக்கு 37 தான் கேட்குறாங்க. நாங்கள் 40 வந்தால் விட போகிறோம்.
37 தான் நிற்கிறாங்க.
ஆமாம், கேட்கல.
நீங்கள் எதிர்பார்த்த விலை கேட்கல. ஓகே ஓகே.
40,000 வந்தால் விட்டு போயிடுவேன்.
ஸோ ரம்ஜான் இப்போ நல்ல விலை போகும்ல?
ஆமாம், போது எங்கே வந்து கேட்குறாங்க?
உங்கள் அந்த அளவுக்கு விலை போதா? அவங்க கேட்க மாட்டேங்கிறாங்க.
கேட்க மாட்றாங்க.
ஓகே, இங்கே பாருங்க எவ்வளோ தரமாக வளர்த்து எடுத்துகிட்டு வராங்க.
நல்லா இருக்கும் குட்டி. ரேட்
இவ்வளோ நாள் வளர்த்த கூலி கூட எங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இது குட்டி வாங்கும்போது எவ்வளோக்கு வாங்குனீங்க?
20,000ண்ணா, 20,000ண்ணா ஜோடி.
20,000 வாங்குனீங்க. எவ்வளோ நாளைக்கு முன்னாடி வாங்குனீங்க?
இந்த ஒரு 6 மாதத்துக்கு முன்ன, 6 மாதம்
வாங்கியிருக்காங்க. அதுவே நல்ல ரேட்டு கொடுத்து தான் வாங்கியிருக்கிறாங்க. வளர்த்த கூலி கூட எங்களுக்கு கிடைக்கல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இன்னைக்கு ராணிப்பேட்டை சந்தையோட நிலவரம் இதுதான். இந்த ரெண்டு ஆடு மதிப்பு எவ்வளோ சொல்கிறாங்கன்னு கேட்கலாம். நான் லாஸ்ட்டாக எவ்வளோ என்ன தருவீங்க ஃபைனலாக?
40 ரூபாய்க்கு.
40,000க்கு வந்து இந்த ரெண்டு ஆடு தரது தயாராக இருக்கிறாங்க. 50 சொன்னாங்க, யாரும் கிட்ட கூட வரல. அதனால 40 வந்து நிற்கிறாங்க. 40க்கே வந்து கொஞ்சம் எதிர்பார்க்குறாங்க.
அது வைக்கலைன்னா வீட்டுக்கு எடுத்து மூடுவோம், அவ்வளோதான்.
ஓகே, 40 வரையும் பார்ப்பேன், இல்லைன்னா வீட்டுக்கு கொண்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
பல்லு போடல குட்டிங்க,
இன்னும் பல்லே போடல. ஸோ இன்னும் வளர்ப்பு இருக்கு.
இன்னும் குட்டி வளரும்.
ஓகே ஓகே, இன்னும் பல்லே போடலை. எவ்வளோ ஐயா சொல்கிறீங்க இந்த ஆடு?
10,000 ஐயா.
ஒரு ஆடு 10,000. ஸோ மொத்தம் எத்தனை ஆடு எடுத்துகிட்டு வந்தீங்க? 12 எடுத்துட்டு வந்தீங்க. எல்லாமே சூப்பராக இருக்கு. மேப்பாடு
கிட்ட சொல்லிக்கிற வேலை பொருள் பாரு, கை வச்சு பார்த்தியா?
13,000 சொல்கிறாரு. எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா இந்த மதிப்பு? 13,000 சொல்கிறாங்க. கெடா, இளங்கெடா 13,000. இந்த ஆடு சென ஆடா? காலி. இது எவ்வளோ சொல்கிறீங்க? 13. இதுவும் 13. 13,000 காலி ஆடு தான். ஸோ இதுவும் அதே விலை தானே? இதுவும் காலி தான். இதுவும் காலி தான். ஸோ இதுவும் பொட்டாடு 15,000. சனியாக இருக்காது. இதுவும் காலி 15,000 சொல்கிறீங்க. இன்னைக்கு வியாபாரம் பரவாயில்லையா? எப்படி இருக்கு இன்னைக்கு?
வியாபாரம் இல்லைண்ணா, வியாபாரம் இல்லை இன்னைக்கு, வியாபாரம் இல்லை.
ஆ, இன்னைக்கு வியாபாரம் இல்லையா? ஏன் ரம்ஜான் வந்து நல்ல வியாபாரம் இருக்குல்ல?
இல்லை, வியாபாரம் கம்மியாக தான் இருக்குது.
அப்படியா? ஓ
வியாபாரம் கம்மி தான், வியாபாரம்.
சரி. ஸோ இங்கே ஒரு கெடா. ஸோ இங்கே ஒரு கெடா இருக்கு. இந்த கெடா எவ்வளோ சொல்கிறாருன்னு கேட்கலாம்.
பெருசாலாம் கேட்கல, வித்தாதான். பெருசாலாம் கேட்கவே இல்லை. 12 கேட்டேன்னா நம்ம இல்லை, வேற நம்மளுக்கு இல்லை, வேற ஆளுக்கு வாங்கி கொடுக்குறாத. நம்ம உனக்கு நம்பிக்கை இல்லை.
ஸோ இது 15,000 சொல்லியிருக்காங்க. ஸோ 15,000. எங்கம்மா நம்ம?
ஆமாங்க சார்.
வணக்கண்ணா.
ஆமாங்க சார்.
எந்த ஊர்ண்ணா நம்மளுது?
ஆற்காடு தான் சார்.
அண்ணா ஆற்காடு.
ஆற்காடு சார்.
இப்போ இதை வாங்கியிருக்கீங்களாண்ணா?
ஆமாங்க சார்.
எவ்வளோக்கு வாங்கினீங்க தெரிஞ்சுக்கலாமா?
குட்டி 7000 ரூபா சார்.
அண்ணா ஒரு குட்டி 7,000.
குட்டி 7000 ரூபா சார். 7000 ரூபா சார்.
ஒரு குட்டி 7,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறாங்க. இது கடா குட்டி பொட்டை குட்டி கலந்துருக்கு, எல்லாமே கடா.
எல்லாமே கடை தான் சார் இது. ஆமாங்க சார்.
ஓகே, இது எதுக்காக வாங்கியிருக்கீங்க?
கறி வீடு தான் சார், பண்டிகைக்கு, ரம்ஜானுக்காக சார்.
பண்டிகை ரம்ஜானுக்காக. ஸோ ரம்ஜான் வியாபாரம் எப்படிண்ணா இருக்கு?
கொஞ்சம் நல்லா தான் சார் போயின்னு இருக்குது இந்த வாட்டி.
ஓகே.
ரேட்டு கொஞ்சம் கூட தான் இருக்குது, ஆனால் சரக்கு கொஞ்சம் வந்துருக்கு சார்.
ஆ ஓகே ஓகே. ரம்ஜான் பண்டிகைக்காக வாங்கியிருக்கிறாங்க.
ஆமாங்க ஆமாங்க சார்.
ஒரு குட்டி 7,000 ரூபாய். கெடா எப்படி இருக்குன்னு பாருங்களேன், தரமாக இருக்கு.
கடா தரமாக இருக்குது சார்.
ஸோ கறிக்கு நல்லா இருக்கும். நன்றிண்ணா. இது எவ்வளோ சொல்கிறீங்க ஒரு ஆடு தெரிஞ்சுக்கலாமா சார்? ஸோ வந்து 50,000. செனையாக இருக்காண்ணா அது? செனை ஆடு. இது வயசு என்ன இருக்குண்ணா ஒரு குட்டி போ. ஐயா வணக்கம் ஐயா, உங்கள் பேர் ஊர் ஐயா?
வணக்கம். நாங்கள் காட்டுப்பாக்கம் பலராமன்,
ஆ ஓகே. நீங்கள் வந்து வியாபாரியா விவசாயியா ஐயா?
விவசாயி.
விவசாயி. ஓகே. நீங்கள் மொத்தம் எத்தனை ஆடு எடுத்து வந்திருக்கீங்க?
இதில் 13 ஆடு நாங்கள் வாங்கியிருக்கிறோம், எடுத்துன்னு போக போகிறோம்.
இப்போ வாங்குனீங்க?
வாங்கினீங்க, வளர்க்க வளர்க்க போகிறோம்.
ஓ, செம்மறி ஆடு வாங்கியிருக்கீங்க. ஓகே. வளர்ப்பு செம்மறி ஆடு வாங்கியிருக்கிறாங்க.
ம், ஆமாம்.
ஸோ எவ்வளோ காசு கொடுத்து வாங்கியிருக்காங்க? எவ்வளோக்கு வாங்குனீங்க ஐயா அது?
எது இதுவா?
ஆ 7,000.
இரு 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 இரு. டேய் இளம் குட்டுறாது வேணாடா. மேய் மேயாது.
ஐயா இது எவ்வளோன்னு தெரிஞ்சுக்கலாமா விலை? எனக்கு நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியல. ஜோடி 7,000. ஓ ஓகே ஓகே. ஜோடி 7,000க்கு வாங்கியிருக்கிறாங்க.
ஸோ ஜோடி 7000க்கு வாங்கியிருக்கிறாங்க. வளர்ப்பு குட்டி, வளர்ப்பு செம்மறி ஆடு. நீங்கள் இன்னும் ஆடு வச்சிருக்கீங்களா? நிறையா இன்னும் ஆடு இருக்கா ஊரில்?
ஆ இருக்குது.
Okay okay. எப்படி பண்ணையில் வளர்க்குறீங்களா நீங்கள்?
பண்ணல, நாங்கள் விவசாயத்துக்கு தான் வளர்க்குறோம்.
ஆ
குடும்பம் செட்டாண்டா கட்டாண்டா குடும்பம் வளர்க்குறோம்.
ஓ, ஜோடி 7000க்கு வாங்கியிருக்கிறாங்க செம்மறி ஆடு. இது கடா பொட்டை எல்லாம் கலந்துருக்கா?
ஆமாம்.
அண்ணா வணக்கண்ணா. உங்கள் பேர், எந்த ஊர்ண்ணா?
ஆ வணக்கம்பா. திருப்பனூர்பா.
ஓகே, நீங்கள் வியாபாரியா விவசாயியாண்ணா?
விவசாயி.
விவசாயி. இப்போ இந்த செம்மறி ஆடு எடுத்துட்டு வந்திருக்கீங்க, எவ்வளோ சொல்கிறீங்க விலை?
விலை 18,000.
18,000 ஜோடி. ஜோடி 18,000 சொல்கிறீங்க. இது வயசு எப்படின்னா? பல்லு சரி பல்லு.
பல்லு சரியாகுது.
ஓகே, 18,000 சொல்கிறாங்க ஜோடி. லாஸ்ட்டாக எவ்வளோ என்ன தருவீங்க ஃபைனலாக?
16.
16 வந்தால் ஃபைனல் பண்ணலாம். ஓகே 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 ஓகே. வணக்கம்மா.
வீடியோலாம் பார்த்துக்கிறதுல.
ஐயா சந்தோஷம், நன்றி. ஸோ 18,000 சொல்லி 16 வந்தால் ஃபைனல் பண்ணுறீங்களா? 16 ரூபாய்க்கு வந்தால் கொடுத்துடலாமா? Okay okay okay. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நான் பார்த்துக்கிறேன், நிறைய வீடியோலாம் பார்த்துக்கிறேன்.
ஓகே ஓகே, நான் சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம்.
நாங்கள் தான் பார்த்து லைக்
இந்த வரேன் ஐயா, ரொம்ப நன்றிண்ணா. இன்னைக்கு வியாபாரம் எப்படிண்ணா இருக்கு? பரவாயில்லையா?
டல்லாக தாங்க.
டல்லு தான். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா வந்து நம்ம சப்ஸ்கிரைபர்ஸு கண்டினியூஸாக வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு வராங்களா?
ஆமாம் ஆமாம்
கண்டினியூவாக வீடியோ எல்லாம் பாருங்க. உங்கள் சப்போர்ட்டில் தான் நாங்கள் வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமாம் ஆமாம்.
அண்ணா
கனியம்பாடிங்க, வேலூர்.
கனியம்பாடி.
ஆமாம்
கனியம்பாடி. சரி, இப்போ இந்த ஆடு விற்கிறதுக்கு வந்திருக்கீங்களா?
ஆமாம்.
எவ்வளோ சொல்கிறீங்க மதிப்பு?
12,000 சொல்கிறேங்க.
12,000 சொல்கிறீங்க. 12,000 சொல்கிறாரு. இது கெடா பட்டியாண்ணா?
கடைங்க, நெல்லூர் துடுப்பி.
கெடா.
நெல்லூர் துடுப்பி.
நெல்லூர், நெல்லூர் குட்டி. இந்த நெல்லூர் செம்மறி ஆடுன்னுவாங்கல்ல, நெல்லூர் குட்டி. எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா ஃபைனலாக?
ஃபைனலாக ஒரு 500 கம்மி ஜாஸ்தி கொடுத்துடலாம்.
500 ரூபா. 11,500 ரூபா சொல்கிறாரு இந்த கெடா.
ம்,
நீங்கள் வியாபாரியா விவசாயியாண்ணா?
விவசாயிங்க.
விவசாயி தான். Okay, carpenter.
PUC carpenter முதல்ல Carpenter.
Okay okay okay.
ஆமாம்,
சரி சரி சரி.
நம்ம அது வாங்கிக்கிறோம் ஆடு.
இந்த கார்பெண்டர் தான்.
இது வாங்குனீங்களா?
ஆமாம், வாங்கிட்டேன்.
எடுத்துடலாம். பிரதர் வணக்கம்.
வணக்கண்ணா.
எந்த ஊர்?
நான் காஞ்சிபுரம்ண்ணா. காஞ்சிபுரத்தில் சுங்காசத்திரம் கொடூர்.
காஞ்சிபுரத்துலேருந்து வரீங்களா? ஓகே, காஞ்சிபுரத்தில் வந்துருக்கீங்க. ஆடு வாங்க வந்தீங்களா விற்க வந்தீங்களா?
வாங்க வந்தேண்ணா.
வாங்க வந்தீங்க.
ஆமாம், வாங்கிட்டேண்ணா.
இப்போ இந்த ஆடு நீங்கள் வாங்கியிருக்கீங்களா? ஓ, எத்தனை ஆடு வருது? 4 ஆடு இருக்கு.
5000 ரூபாய் ஆச்சுண்ணா. ஆமாம்,
15,000 இந்த 4 ஆடு. எத்தனை கடை எத்தனை போட்டீங்க?
நாலுமே கடைண்ணா.
4மே கெடா.
ஆமாம்
15,000க்கு வாங்கியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம்
4 கெடா குட்டி, வளர்ப்பு குட்டி. இது வளர்ப்புக்காக வாங்குறீங்க.
ஆமாம். நாட்டு ஆடுண்ணா அது.
நாட்டாடு, வளர்ப்பாடு.
ஆடு ஆடு.
அவங்க எவ்வளோ சொன்னாங்க?
அவங்க சொன்னாங்கண்ணா 2 குட்டியே 8000 அப்படிலாம் சொன்னாங்க. நாங்கள் பேசி கீசி 15,000 முடிச்சோம்.
ஆ, அப்படி பேசி ஈஸி குறைச்சி வாங்கியிருக்கிறாங்க.
தனித்தனியாக தான் வாங்கினோம்.
ஓகே, நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு வாங்கிட்டீங்களா?
ஆமாம். இல்லை.
ஓகே. இப்போ இன்னும் ஆடு வச்சுருக்கீங்க ஊரில்?
ஆடு வச்சிருக்கேன் வீட்டில், வெள்ளாடுலாம் இருக்குது.
மொத்தம் எத்தனை ஆடு இருக்கு?
அங்கே ஒரு 4 ஆடு இருக்குண்ணா வீட்டில்.
4 ஆடு.
ஆமாம், வளர்க்குறதா எல்லாமே வளப்பாடு.
வளப்பாடு தான் வாங்கியிருக்கீங்க. ஓகே, நன்றி நன்றி.
சரி.
எவ்வளோ ஐயா சொல்கிறீங்க?
16.
ஐயா வணக்கம்.
வணக்கம் சார்.
எவ்வளோ சொல்கிறீங்க? கடை சூப்பராக இருக்கு.
16,000.
16,000 சொல்கிறீங்க ஐயா.
16,000.
பல்லு ஐயா?
என்ன சார்?
பல்லு பல்லு 2 பல்லு வச்சிருக்கு.
பல்லு 2. ஆமாங்க சார்.
16,000 சொல்கிறாங்க.
16.
பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லாவே இருக்குது கெடா. எவ்வளோ ஃபைனலாக சொல்கிறீங்க ஐயா?
15 தான் விட்ருவோம்.
15 வந்தால் கொடுத்துடலாம்.
அவ்வளோதான்.
நீங்கள் வியாபாரியா விவசாயியா ஐயா?
வியாபாரி.
வியாபாரி.
ஆமாம்.
எந்த ஊர் ஐயா?
வண்டிக்கல்.
வண்டிக்கல், இங்கிருந்து பக்கம்தான். ஸோ லாஸ்ட்டாக 15 வந்தால் தரீங்களா ஐயா? 5. ஸோ 15,000 வந்தால் இந்த கெடா ஃபைனல் பண்ணுறாராம். ஸோ இதெல்லாம் வியாபாரிகள் வந்திருக்காங்க. நீங்கள் வியாபாரம் எப்படிண்ணா இருக்கு? பரவாயில்லைங்களா? விற்கல. ரம்ஜான் நல்லா போகுன்னு சொன்னாங்களே.
கடை சரக்கு நல்லா விற்கிறது.
ஆ
வளப்பாடை விற்கல.
நன்றி ஐயா.
கொஞ்சம்.
ஆ வணக்கம். இல்லை அதிகமாக வர முடியல.
ரம்ஜான் வந்தீங்களா?
நான் எவ்வளோக்கு வாங்கினீங்க தெரிஞ்சுக்கலாமா? இது எவ்வளோக்கு வாங்கினீங்கண்ணா? என்னென்ன சொன்னீங்க? ஒரு 5,000 2 4,000மா? ஆ ஓகே. அது 5,000மா 8,000 ரெண்டும் சேர்த்து 4,000 ரூபா 4,000 ரூபா, அது 5,000 ரூபா.
எவ்வளோக்கு நான் வாங்கினீங்க ரெண்டு குட்டி? இது 6000த்துக்கு வாங்கியிருக்கீங்க ரெண்டு குட்டி.
இது ரெண்டு குட்டி 6000.
இது கடா குட்டியா பொட்டை குட்டியாண்ணா?
ஒரு கடை குட்டி, ஒரு பொட்டை குட்டி.
ஒரு கடா குட்டி ஒரு பொட்டை குட்டி 6000த்துக்கு வாங்கியிருக்கீங்க. எவ்வளோ சொன்னாங்க அவங்க?
அவங்க 8000 சொன்னாங்க.
8000 சொல்லி 6000த்துக்கு வாங்கியிருக்கீங்க. இது வளர்ப்புக்காக வாங்கியிருக்கீங்க.
வளர்ப்புக்காக.
ஓகே. ஸோ ரம்ஜானுக்காக வாங்கியிருக்கிறாங்க. வணக்கம் பிரதர், வணக்கம். எந்த ஊர் நம்மளுது?
நம்மளது விஷாராண்ணா.
விஷாரம்.
விஷாரத்துலேருந்து வரீங்க. இந்த 3 ஆடு வாங்கியிருக்கீங்க. இது 3 ஆடுமே கெடாவா பொட்டையா?
ரெண்டு கடை, ஒரு கடை, ரெண்டு பொட்டை.
ஒரு கெடா 2 பொட்டை.
ஆமாம்.
எவ்வளோ வாங்குனீங்க காசு?
15.5.
15,500 ரூபாய் கொடுத்து வாங்கியிருக்கீங்க 3 ஆடும்.
ஆமாம் ஆமாம்.
ஓகே. பண்டிகைக்காக வாங்கினீங்க.
பண்டிகை.
எவ்வளோ சொன்னாங்க அவங்க?
அவங்க சொன்னாங்க 25,000 ரூபாய் சொன்னாங்க.
25,000 சொன்னாங்க.
ஆமாம்
இப்போ நீங்கள் குறைச்சி வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்.